ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பாஸ்மதி அரிசியில் chicken biriyani எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு biriyani க்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். இன்றைக்கி நான் ஒரு பதினஞ்சு பேருக்கு biriyani செய்ய போகிறோம். அதனால் பட்டை இருபது கிராம் போட்டுக்கிறேன், பத்து கிராம் லவங்கப்பூ போட்டுருக்கிறேன், அஞ்சு கிராம் ஏலக்காய் போட்டிருக்கிறேன். இதை போட்டுட்டு நல்லா வறுத்துட்டு ஆற விட்டு மிக்சியில் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து விறகு அடுப்பில் தான் biriyani செய்ய போகிறோம். அடுப்பில் ஒரு பெரிய பாத்திரம் வச்சுக்கோங்க. எண்ணெய் அரை லிட்ரு ஊற்றிக்கோங்க, ரீஃபண்ட் ஆயிலு. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டு பொரிய விடுங்க. அன்னாச்சி பூக்கு போடுங்க. கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. ரெண்டு பிரிஞ்சி இலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. பொரிஞ்சதும் நறுக்கி வச்சுக்கிற வெங்காயத்தை போட்டுக்கோங்க. நான் நாலு கிலோ பாஸ்மதி அரிசி போடுறேன். மூன்றரை கிலோ சிக்கனு, அதனால் ஒன்றரை கிலோ வெங்காயம் போட்டுருக்குறேன். போட்டுட்டு நல்லா வ வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வரட்டும். வதங்கியதும் பச்சை மிளகா ஒரு இருபது மிளகா போட்டுருக்குறேன். போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி பழம் ஒரு கிலோ நறுக்கிய தக்காளி பழத்தை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு வதக்கி விட்டோம்னா சீக்கிரம் வதங்கும். அடுத்து நூறு கிராம் இஞ்சி பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கோங்க. அடுத்து நூறு கிராம் பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதும் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தனியா போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக சிக்கன் மசாலா போட்டுக்கோங்க. போட்டுட்டு வதக்கி விட்டுருங்க. அரை லிட்ரு தயிர் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக புதினா இலை போட்டு வதக்கி விடுங்க. கறியை நான் விசில் விட்டு வச்சுருக்கிறேன் ஒரு விசில் வரைக்கும். ஏன்னா நாட்டுக்கோழி வந்து ஹார்டாக இருக்கும், அதனால் நான் ஒரு விசில் விட்டு அதை வச்சுருக்கிறேன். அதை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்ச அந்த பட்டை லவங்க மசாலாவை அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. கறியை வேக வைக்கும்போது கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வைங்க. அடுத்து பாஸ்மதி அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிருக்கிறேன்.
தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு உப்பு காரம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. அவங்கவுங்க விரு காரத்துக்கு தகுந்த மாதிரி உப்பு காரம் போட்டுக்கோங்க. எலுமிச்சம்பழம் ரெண்டு பழம் புழிஞ்சி எலுமிச்சம் ஜூஸ் போட்டுருக்குறேன். அடுத்து தேவையான அளவு உப்பு காரம் போட்டுக்கோங்க. இது மேலே கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி போட்டுக்கோங்க. போட்டுட்டு கலந்து விட்டுட்டு மூடி விடலாம். கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியை அதில் போட்டுக்கலாம். அரிசியை போட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி விடுங்க, வேகட்டும். பாருங்கள், இது போல் வந்ததும் நல்லா கிண்டி விடுங்க, அடி பிடிக்காம. பாஸ்மதி அரிசின்றதுனால சீக்கிரம் வெந்துடும். அதனால் தட்டை எடுத்துகிட்டு நல்லா கிண்டி விடுங்க. அடுத்து கொஞ்ச நேரம் மூடி விட்டு வேக விடுங்க. பாருங்கள், இது போல் தண்ணி இல்லாமல் வந்ததும் கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு நல்லா அந்த கரண்டியால் சாதத்தை சமப்படுத்தி அழுத்தி விடுங்க, தம் வைக்கிறதுக்காக. வீடியோவில் இருக்கிற மாதிரியே செய்யுங்க. இது போல் அழுத்தி விட்டுட்டு இது மேலே இரநூறு கிராம் நெய் போட்டுக்கோங்க. நான் நாலு நாலு கிலோ பாஸ்மதி அரிசி மூன்றரை கிலோ கறி போட்டுருக்கிறேன். அதனால் நான் இரநூறு கிராம் த நெய் போட்டுருக்கிறேன். நெய் மேலே போட்டுட்டு தடவி விட்டுட்டு அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா போட்டு மூடி விட போகிறேன்.
மூடி விட்டுட்டு அடுப்பில் அடுப்பு கரையை எடுத்து அது மேலே போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் தம்மில் இருக்கட்டும். அடுப்பை நிறுத்திடுங்க, விறகு அடுப்பை. பதினஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், biriyani நல்லா சூப்பராக வெந்திருக்குது. இப்போ ஒரு பக்கமாக நல்லா அடி வரைக்கும் கரண்டி விட்டு நல்லா கிண்டி விடுங்க. பாருங்கள், பாஸ்மதி அரிசி நல்லா நீட் நீட்டாக உடையாமல் உதிரி உதிரியாக வந்திருக்குது. பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது. சிக்கனை வேக வச்சு போட்டதுனால கறி ரொம்ப சாஃப்டாக வந்துருக்குதுங்க. நாட்டுக்கோழி biriyani ரொம்ப சாஃப்டாக இருக்குது, சூப்பராக வந்துருக்குது. இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாஸ்மதி ரைஸில் chicken biriyani ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும்.